வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ராதா ரமண கோவிந்தா, லட்சுமி ரமண கோவிந்தா. பேரன்புடைய பெரியோர்களே, கூடியிருக்கின்ற தாய்மார்களே மற்றும் வர இருக்கின்றவர்களே, வந்து கொண்டிருப்பவர்களே, எல்லோருக்கும் அடியனுடைய மாலை வணக்கத்தையும் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இன்று பதினோராவது நாளாக நம்முடைய நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற துவங்கியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில எத்தனை எத்தனையோ காட்சிகளெல்லாம் பார்க்கிறோம், எவ்வளவோ விஷயங்களெல்லாம் காதார கேட்கிறோம். ஆனால் எத்தனை பேர் சிந்திக்கிறாங்க என்பதுதான் கேள்வி. அந்த வகையிலே பார்க்கின்ற போது இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியை அபூர்வமான முறையிலே எந்த குமாரபாளையத்தில் நடக்கும் நடக்க வேண்டும் என்று இறைவனுடைய நியதி, அதற்கு சில பேரை கருவியாக கொண்டு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இறைவனுடைய கருணை இல்லைன்னா ஒண்ணுமே நடக்காது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அருமையும் பெருமையும் உடைய இந்த புண்ணிய காவியத்தை, மகாபாரதத்தை நேற்று நடந்த இந்த நிகழ்ச்சியில ரொம்ப அற்புதமான முறையில அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்தது. சுபத்திரையினுடைய திருமண வைபவம் இன்றைய தினத்துல அதுக்கப்புறம் ராசசூய யாகம் செய்து அதனாலே பல மன்னர்களை வென்று சாம்ராட் என்ற பட்டத்தையும் தர்மராஜா பெற்றார். அந்த மண்டபத்திலே வழுக்கி விழுந்த துரியோதனன் திரௌபதியினால் பரிகாசமாக சிரிக்கப்பட்டு அவமானத்தோடு நாடு திரும்பினான் என்ற அளவிலே நேற்றைய நிகழ்ச்சி நிறைவடைந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்று இன்றைய தினத்திலே நாம் எங்கே மானங்காத்தான் மணிவண்ணன் என்றபடி சூது புரிதலும் துகில் உரிதலும் என்று சொல்லக்கூடிய இந்த மகாபாரதத்தினுடைய இந்த கதையை ரொம்ப கொண்டு போவதற்கு காரணமாக அமைந்த ஒரு நிகழ்ச்சி தான் இந்த சூது புரிதல் துகில் உரிதல். இந்த நிகழ்ச்சியை மட்டும் இன்னைக்கு நடக்கிறது நடக்கலைன்னா மகாபாரதமே நடந்திருக்காது. அது ஒரு மாதிரியான ஒரு கட்டம் இது. அப்படிப்பட்ட ஒரு வகையில இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே நடக்க இருக்கிறது என்று கூறி எல்லாருக்கும் வணக்கம் கூறி இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறோம். இந்த வகையிலே பார்க்கின்ற போது நீடாழி உலகத்து மறைநாளோடைந்தென்று நிலை நிற்கவே வாடாத தபவாய்மை முனிராசன் மாபாரதம் சொன்னால் ஏடாக வடமேறுவன் பாக ஆம் பொறியெடுத்த அணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்து அன்பு கூர்வாமரோ. தாமரையணைய செங்கல் தரணிவன் ராயசூய மாமகமுற்றி தங்கள் மாநகர் அடைந்த பின்னர் நாமரும் பழுவன் மாலை நாகவேறு உயர்ந்த கோமகன் இளைஞரோடு குறித்தலும் கூறலும். துரியோதனும் தம்பிமார்களும் பிறகு பீஷ்மரு, துரோணரு, கர்ண அத்தனை பேர் சூழ்ந்து வர அரண்மனைக்கு சேர்ந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கினாங்க, துரியோதனுக்கு தூக்கம் வரல. ஏதாவது ஒரு அழுத்தமான விஷயத்தை, தோல்வியான விஷயத்தை, சீரணிக்க முடியாத ஒரு விஷயத்தை யாராவது நினைத்து கொண்டே இருந்தா தூக்கம் வராது. ஆமா, பொதுப்பணி செய்யறவங்களுக்கு தூக்கம் வராது, கல்யாணம் ஏற்பாடு செய்யறவங்க கல்யாணம் முடிகிற வரைக்கும் தூக்கம் வராது, கடன் கொடுத்தவர் அது திரும்பி வர வரைக்கும் தூக்கம் வராது, அடுத்தவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பொறாமப்படுறவங்களுக்கு தூக்கம் வராது. இப்படி தூக்கம் வராததுக்கு எத்தனையோ காரணம் இருக்குது, ஒண்ணும் இல்லை. ஒரு பையன் ரெண்டு மூணு பசங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டாங்க, எங்க தாத்தா பாக்கெட்ல இருந்து பேனா காணாம போனது கூட தூங்கியிருக்காரு. அப்ப இன்னொருத்தன் சொன்னா, இது என்னடா பெருசு பிரமாதம், எங்க தாத்தா மேல போத்தி இருக்கிற போர்வை காணாம போனது கூட தெரியாம தூங்கியிருக்காருன்னு. மூணாவது பையன் சொன்னா, இது ஒண்ணும் பெரிய விஷயம் விஷயம்டா, எங்க தாத்தா வந்து உயிர் போனது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கிறார். இந்த மாதிரி தூக்கம், இவனுக்கு தூக்கம் வரல. நேற்று அந்த திரௌபதி பரியாசமாக சிரித்தாலும் அதுதான் முன்னால வந்து நிற்கிறது. பாண்டவர்களுடைய அடைந்த புகழ் ஒன்று ரெண்டாவது முன்னால நிற்கிறது. இவ்வளவும் நாம் இத்தனை விதமான பெருமையோடு இருந்தும் நம்மால சீரணிக்க முடியவில்லை அப்படின்னு. அடுத்த நாள் பொழுது விடுத்து காலை கடமைகள்லாம் முடித்துக் கொண்டு எல்லாரும் சபைக்கு வந்தாங்க.
கர்ணன் சொன்னா உன்னுடைய முகத்துல சோகம் தெரியுது, அது எதுனால? நேற்று பாண்டவர்கள் அடைந்த புகழை உன்னால் சீரணிக்க முடியவில்லை. எல்லா மன்னர்களும் அவனை துதி பாடும் போது உனக்கு மனதிலே வேதனை இருக்கிறது தெரிந்தது. அதனால அதையெல்லாம் விட்டுவிடு. துச்சாதனன் சொல்கிறார், நஞ்சிருக்கும் தீய அறிவிருக்கும் இரண்டும் கலப்பான துரியோதனன் அந்த என்னுடைய தம்பி இவன் பக்கத்திலே நின்று பகல்ல சூரியனுக்கு முன்னால சந்திரன் இருக்கிற இடம் தெரியாத மாதிரி நாமெல்லாம் அந்த சபையில இருக்கிற இடமே தெரியாம இருந்துச்சு. அவங்களுடைய புகழ் தான் ஓங்கி இருந்ததுன்னு. கர்ணன் செய்த ராசூய யாகத்துல தேவரெல்லாம் சிறப்பு பண்ணாங்க. மன்ன மற்ற மற்ற மன்னர்கள் இவன் இட்ட வேலையெல்லாம் செய்தாங்க. இப்படியெல்லாம் செய்து அந்த ராசூய யாகத்தை ரொம்ப ரொம்ப சிறப்பா நடத்தினாங்க. எல்லாரும் வேதனைப்பட்டு அவங்க அவங்களுடைய வேதனையை அங்க கொட்டுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினா தானே தெரியும். இப்படி இல்லாம இருக்கக்கூடிய அந்த சமயத்துல எல்லா மன்னர்களையும் அடக்கி விட்டானே, ம் நாம் ஒண்ணும் பண்ண முடியலையே அப்படின்னு துரியோதனன் புழுங்கி சாகணும், மனசுல புழுக்கம். உடனே அந்த எல்லாரும் சொன்னதை அமைதியா கேட்டுக்கொண்டிருந்தான். யாவரும் மொழிந்த வார்த்தையின் குற கேட்டு பின்னும் தாவரும் குருவி தின்றில் தாவனைதான் சகுனி சொல்வான். மேவரும் கண்ணனன்றி விண்ணுலோர் எதிர்ந்த போதும் கோவரும் ஒன்றிலானை கொடுஞ்சமர் வெல்லலாமோ. துரியோதனா, நீ வருத்தப்படாதடா. பாண்டவருக்கு அவர் செய்த புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் கிடைச்சிருக்கு. செல்வம் கிடைக்குது, சிறப்பு இருக்கு, மகாலட்சுமிக்கு ஈடான திரௌபதி கிடைச்சிருக்கா, எல்லாம் துருபதனுடைய தயவு இருக்குது. சகல ராஜாக்களும் அவனை மதிக்கிறாங்க, துதிக்கிறாங்க. காரணம், அவன் ஆட்சி மாட்சியோடு நடத்துறான். ஜனங்களுக்கு அவன் மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கு. ஒருவருடைய நாட்டை அவங்க அபகரிக்கல, அதனால பல மன்னர்கள் அவனுடைய சார்பா வசமாயிட்டாங்க. அந்த காண்டாவனத்துல இந்திர முதலான செய்ய தேவர்களையே ஜெயிச்சவன் அர்ஜுனன், அவன் பக்கத்துணையா இருக்கான். அதனால அவன் காண்டாவனத்துல வந்து ஒரு அழியாத தேரும் காண்டா அந்த காண்டீபம் என்ற வில்லையும் கொடுத்துருக்குறான். இது எவ்வளவு பெரிய விஷயம் அது. அதனால அவன் உலகமெல்லாம் ஜெயிச்சான். உனக்கும் பீஷ்மர், துரோணர், அஸ்வத்தாமா, கர்ணன் முதலான எல்லா பேரும் இருக்காங்க. இருந்தாலும் தெய்வ பலம் இல்லாமையினாலே உனக்கு அது பலிக்கல. சரி, இப்ப என்ன மாமா செய்யலாம்? அவர்கள் எப்படியாவது கொல்ல வேண்டுமே, அல்லது நாடு நகரை பிடுங்கி கொண்டு எங்கேயாவது அனுப்பிடணும். ஏ துரியோதனா, இடிம்பனை ஐவேலிகள் சராசந்தன் தன்னை நெடுமலை புயத்தால் வென்ற வெய்கதிலா பீமன் நிற்க எப்பேற்பட்ட சாமர்த்தியம் உடையவனை இடிம்பேன், அவனே கொன்னுட்டான் பீமன். சராசந்தனை கண்டு உலகமே நடுங்கும், அவனையும் கொன்னுட்டான். அப்பேற்பட்ட பீமன் இருக்கும் போது, தேவாசுரையை வென்ற அர்ஜுனன் இருக்கும் போது அவர்களை வெல்வது என்பது அவ்வளவு சாமர்த்தியமான விஷயம் இல்லப்பா. அதனால நான் ஒரு யோசனை சொல்றேன் கேளுன்னா சகுனி. என்ன மாமா சொல்லுங்கன்னு கேட்டான். அதனால ஏழு ஏழு பிறப்பினாலும் நம்ம அவனை மெய்ப்பிறப்பற்ற நீதி தருமனை வெல்ல மாட்டோம். இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தா கூட பாண்டவர்களை வெல்ல முடியாது. யார் சொல்ற? சகுனி சொல்றான், துரியோதனன். ஏழு ஏழு பிறப்புனா நம்ம பெருக்கல் வாய்ப்பாடு போடக்கூடாது. ஏழு ஏழு நாற்பத்தொன்பது அப்படி இல்லை, எழுகின்ற பிறவி தோறும் அப்படின்னு அர்த்தம். எத்தனை பிறவி எடுத்தாலும் கொல்ல முடியாதுங்கிறது அர்த்தம், அவ்வளவுதான். ஆகினாலே தருமனுக்கு சூதாட்டத்தில் பிரியம். நாம சூதாட்டம் ஆடி எப்படியாவது நான் தான் ஜெயிப்பேன், அங்கே அவன் நாடு நாங்களாம் பிடிக்க கொண்டு காட்டுக்கு அனுப்பிச்சிட்டா போதும் தான். உடனே அவன் பார்த்தான், துரியோதனுக்கு தலகாலம் தெரியாது சொன்னான். மாமா என்ன அற்புதமான யோசனை, உங்களுக்கு உடம்பெல்லாம் முடங்கும். ஆஹா ரொம்ப சந்தோஷம், இது நல்ல யோசனையா இருக்கே, செஞ்சிடலாமே அப்படின்னு அவன் முடிவு பண்றான். காயை கெடுத்தது கத்திரிக்காயும்பா. எப்படி கத்திரிக்காய் போடும்போது மற்ற காய் கூட போடக்கூடாது, ஏன்னா இதனுடைய வீரியம் மற்ற காய்களுடைய வீரியத்தினா அழிச்சிருமா. அதனாலதான் எல்லா காயும் கெடுத்தது எதுனா கத்திரிக்காய் தான். அதனால நம்ம கூட்டணி குழம்பா வைக்கலாம், அஞ்சாறு காய் சேர்த்து கத்திரிக்காயும் போய் விடுக்க வைக்காதீங்க. கூட்டணி அரசியலோட இருக்கட்டும். ஆகியவே சாத்தை கெடுத்தது சதகுப்பை. இந்த சதகுப்பைன்னு ஒரு சரக்கு மளிகை கடையில் விற்கும். அதை கொண்டுட்டு வந்து சாம்பாரை போட்டோம்னா சாம்பாரை சாப்பிட முடியாது. அதுதான் சாத்தை கெடுத்தது சதகுப்பை. இந்த துரியோதனை கெடுத்தது யாருன்னா இந்த சகுனி தான். அதுக்குதான் அந்த உதாரணம். மாமா சந்தோஷம், உங்களுடைய யோசனை அபாரம் அபாரம் என்று அந்த பாண்டவருடைய செல்வத்தையெல்லாம் அங்கே எப்படி நாம் அபகரிப்பது, எப்படி அவர்களை தோற்க வைப்பது, அதுக்கு ஒரு யோசனை சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ம் ஆ இதோ பார் துரியோதனா, மன்னனின் செல்வ கோயில் மண்டபம் ஒன்று தேவர் பொன்னுலகெனக்கும் இல்லை என்பது பொற்பீரா. பல்லுநூல் சிற்பம் உண்டா பல தொழில் விளைஞர் தம்மால் நன்னிலம் பிரி உண்டாக நாளையே ஏற்றுவிப்பாய்.
ஒரு அருமையான மண்டபம் அவங்க எப்படி கட்டினாங்களோ அது மாதிரி நாமும் ஒரு மண்டபம் கட்டணும். ஆகையினாலே அதனுடைய ஆரம்ப விழாவுக்கு கிடைத்தா பாண்டவர்கள் வருவார்கள். அப்படி வந்த உடனேயே பொழுது போக கொஞ்ச நேரம் சூதாடுவோம் என்று சொல்லிவிட்டு அவர்களோடு சூதாடி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அந்த இடத்துல பொருளை பறித்து கொண்டு நாட்டையும் பறித்து கொண்டு காட்டுக்கு அனுப்புறான். அப்போ மாமாவின் யோசனையே அந்த மாபெரும் சாதனையே இந்த மாநிலம் முழுவதுமே அந்த மன்னர் நம்மை நாடி வரும் அந்த பாண்டவர் வஞ்சையாகி அந்த பரதேசம் ஓட்டிவிட்டு ஆண்டிடலாம் இந்த நாட்டை. இப்படிப்பட்ட வகையில ஆகினால அப்படி இருக்கக்கூடிய அந்த தருணத்துல இதை இப்படி நாம் செய்யணும்னா நம்ம பார்வதி பதையே வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ரதாரமண கோவிந்தா. ரெண்டு பேரும் திருதராஷ்டிரனுடைய அரண்மனைக்கு போனாங்க. மாமா வணக்கம் சகுனி சொன்னான். திருதராஷ்டிரன் சகுனியை அமர வைத்து விஷயத்தை கேட்டான். மாமா கொஞ்ச நாளாகவே உங்க மூத்த மகன் உண்ணாமல் உறங்காமல் உறங்காமல் உடுக்காமல் மறக்க முடியாத மனோ வியாதியினாலே தவித்துக் கொண்டிருக்கிறான். அது என்னன்னு நீங்களே கேளுங்கன்னா. மகனே துரியோதனா, உனக்கு என்னடா குறை? இந்த நாடே உன் வசமா இருக்கிறது, உனக்கு என்ன குறை சொல்லு? பல அரசர்களும் உன் வசம், ஆளுவது நீயே, உன் தம்பியர்களும் உனக்கு கீழே, நிறைந்த ஆடைகளும் ஆபரணங்களும் பொண்ணும் மணியும் அழகான மனைவி எல்லாம் இருக்காங்க, அப்புறம் என்னடா குறை உனக்கு? அவங்க அப்பா கேட்கிறான் கண்ணில்லாதவன்.
தந்தையே, உண்பதும் உடுப்பதும் உறங்குவதும் யாருக்கும் எல்லாருக்கும் உண்டானதுதான். அந்த அற்பர்களாக இருக்கக்கூடிய பாண்டவர்கள் அடைந்திருக்கிற செல்வத்துக்கு ஈடாகுமா? அவர்கள் அடைந்த புகழ் செல்வம் இதை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே பொறாமை வியாதி பிடித்துக் கொண்டது தந்தையே. கெட்டிக்காரன்னு யாரையாவது சொன்னா ஒருத்தன் எப்போதும் ஒருவன் தன்னை காட்டிலும் செல்வாக்கிலும் புகழிலும் உயர்ந்து விளங்குகிறானோ அவனை கொன்று அதை அபகரித்து அதை வழி நடத்தும் வழிபார்பவனை கெட்டிக்காரன். பாண்டவர்கள் நம்மை விட எந்த விதத்திலே கெட்டிக்காரர்கள் என்பதை சொல்கிறேன், கேளுங்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த தருமன் யாரும் செய்ய முடியாத ராசுயாகத்தை செய்து விட்டான். அதற்கு வந்த பொருள்களை இவ்வளவு வந்து கணக்கெடுக்க முடியாது. தினமும் வந்து தருமன் எண்பத்தி எட்டாயிரம் பிராமணர்களுக்கும் பத்தாயிரம் சன்னியாசிகளுக்கும் சங்க பாத்திரத்தான் சாப்பாடு போடுறான். அரிசுவை அமைந்துட்டு ஒவ்வொருவருக்கும் முப்பது முப்பது வேலைக்காரர்கள் ஒவ்வொருத்தரும் பணிவிட செய்கிறாங்க. ஆகினால அந்த ஒரே பெருமையை அவனை இமயத்தை விட மேலாக மேன்மையாக வைத்து விடுகிறான். இன்னும் எத்தனை மன்னர்கள் எத்தனை விதமான பொருட்களை கொண்டு வந்து வரிசையாக காத்துட்டு இருக்கிறது. அதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். லட்சக்கணக்கான பசுமாடுகள், குதிரைகள், யானைகள், ஆடைகள், அடடா கணக்கே இல்லை. இவ்வளவு செல்வங்களை பார்க்கும்போது குபேரன் இவன் பக்கத்துல கூட நிற்க முடியாது, அவ்வளவு செல்வாக்கு இருக்கும். அதை நினைக்க நினைக்க எனக்கு ஏற்பட்ட வயிற்றுச்சல் காரணமே இல்லை, இது மட்டும் என் வயிற்றுச்சல் காரணம் இல்லை தந்தையே. அந்த மையன் இருந்த சிற்பி தேவர்களுக்கும் ஒரு அற்புதமான, அவர்களுக்கு ஒரு அற்புதமான சபை நியமித்திருக்கான். எத்தனை விசித்திரமான சபை, எவ்வளவு ஒரு ஒரு வியப்பான சபை தெரியுமா? ஒரு சிலத்துல படிகத்துல செய்த தாமரப்பூ குளம் போல காணப்பட்டாலும் நான் துணியை தூக்கி கொண்டு நடந்தே குளம் இருக்கிற இடம் வெறும் தரையா இருக்கு. குளம் வந்து இல்லாத இடத்துல குளம் இருக்கிறது. நான் அதில் விழுந்து தடுமாறினேன். அப்போது என்னை பார்த்து அந்த காவல்காரர்கள் கூட சிரித்தார்கள். மற்றொரு இடத்துல கம்பங்கள் தூண்கள் இருந்தது, ஆனால் அவைகள் இல்லாத மாதிரியே இருந்தது. அதிலே மோதிக்கொண்டேன். அப்போது ஒரு இடத்துல வழி இல்லாத போல இருந்தது, ஆனா அதுதான் வழி.
ம்.
இப்ப என்ன வழி பண்றது?
இந்த கழட்டி கொடுத்தாங்க.
என்ன பேச முடியாது.